ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். மிதுன் ராசி உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பும் இல்லாத ஒல்லியான தேகமும் இல்லாத பார்ப்பதற்கே சராசரி தோற்றம், எப்பொழுதும் எதையோ சிந்தித்து கொண்டே இருக்கும் சுபாவம் கொண்டவர்கள். இவர்கள் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள். முகம் நீள்வட்டமாக இருக்கும். நீண்ட கழுத்தும் அடர்ந்த புருவமும் மெல்லிய கண்களும் நீண்ட கைகளும் கூரிய பார்வையும் உடையவர்கள். முகத்தில் பிரகாசம் இருக்கும். பித்த சம்பந்தமான வியாதி உடையவர்கள். தைரியமானவர்கள். இவர்கள் எப்போதும் சிந்தனை மயப்பட்டவராக இருப்பார்கள். தம் சிந்தனைகளை செயல்படுத்த நினைப்பார்கள். இவர்கள் எதையும் புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். எளிதில் மாறும் போக்கு இவர்களின் சிறப்பு தன்மை. எனவே சூழ்நிலைக்கேற்ப இவர்கள் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். ஆழ்ந்த சிந்தனை உடையவர்கள். மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். பிரயாணங்களில் விருப்பம் உள்ளவர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் நலனில் அக்கறை கொள்வார்கள். இவர்களிடம் யாருக்கும் அடிபணியாத தன்மை இருக்கும். இவர்கள் குழந்தை மீது பாசமிக்கவர்கள். மிதுன் ராசியில் பிறந்தவர்கள் பம்பரமாக சுழன்று வேலை செய்வார்கள். சோம்பேறித்தனமாக இருக்க விரும்ப மாட்டார்கள். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தங்கள் குணத்தை மாற்றிக்கொள்வார்கள். இவர்களுடன் நெருங்கி பழகினால் மட்டுமே இவர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும். பழகுவதற்கு சற்று கடினமானவர்களாக இருப்பார்கள். இவர்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைத்தால் அதை பொறுப்புடன் செய்து முடிப்பார்கள். இவர்களுக்கு அபார ஞாபக சக்தி இருக்கும். எதையும் சொன்ன அல்லது கேட்ட மாத்திரத்தில் அதை கிரகித்து கொள்ளும் ஆற்றல் இருக்கும். எப்பொழுதும் விழிப்புணர்வோடு கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுவார்கள். தனது தகுதிக்கு சமமானவர்களிடம் மட்டும் பழகுவார்கள். விரும்பியவற்றை வெறியுடன் அடைவார்கள். இவர்கள் தங்கள் உடன் பிறந்தோரின் உயர்வுக்காக உதவுவார்கள். தனது நிலையை வெளிப்படையாக பேசுவார்கள். தனக்கு பிடிக்காத விஷயங்களில் மௌனமாக விலகி சென்று விடுவார்கள். இவர்கள் புகழை அதிகம் விரும்புவார்கள். கருணை மிக்கவர்கள். பெற்றோரை நேசிப்பவர்கள். உறவினர்களை மதிப்பவர்கள். நண்பர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள்வார்கள். எழுத்து கல்வியில் ஆர்வம் திறமை பெற்றிருப்பார்கள். செல்வத்துடன் செல்வாக்குடனும் தங்களது திறமையினால் முன்னேற்றமடைவார்கள். அதே சமயம் இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பது நிதர்சனம். ஒரு சிறிய தவறு நமது வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். அதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த நிகழ்வு. வாழ்க்கை என்பது ஒரு சுற்றுப்பாதை. கடந்த கால ஜோதிட அனுபவங்களின் அற்புத நிகழ்வு தான் இது. இளமனைவியிடம் அடங்கிய திமிர். என் நண்பர் இவ்வாறு கூறினார். இந்த நிகழ்வு நடந்தபோது இருபத்தி ரெண்டு வயது இருக்கும் என்று நினைக்கிறேன். எனக்கு மிக வேண்டிய அதிக காலம் பழகிய அந்த நபர் என்னை தேடி வந்தார். நெடிய உருவம், சிவந்த தேகம், பிரகாசமான கண்கள், சுறுசுறுப்பான தோற்றம், தனியார் நிறுவனத்தில் நல்ல பொறுப்பில் லட்சக்கணக்கில் சம்பாதித்தார். என்னை விட பதினஞ்சு வயது மூத்தவர். அந்தனர் குடும்பம், அருமையான பேச்சாளர். அவரது ஜாதகத்தை என்னிடம் காட்டி பட்டசுவாமி என தமாஷாக அழைத்து பின் மிக சீரியஸாக முகத்தை வைத்துக் கொண்டு எனக்கு மூன்று தாரம் என ஜாதகத்தில் உள்ளது உண்மையா என்று கேட்டார். ஜாதகத்தை பார்த்து மூன்று தாரம் என்பது உண்மைதான் என்றேன். உடனே மின்னல் போல் அவர் முகத்தில் பிரகாசம், சந்தோஷம், ஒரு துள்ளல். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன மாமா, அதாவது மாமா என்றுதான் அவரை அழைப்பேன். முதல் இரண்டு மனைவியும் இறந்து விடுவார்கள் என்று உங்களுக்கு அதிர்ச்சியாக இல்லையா என்றேன். அவர் பதற்றப்படவில்லை. சுவாமி, சொல்வது நடக்க வேண்டும், உங்கள் வாக்கு பலிக்க வேண்டும், அவ்வளவே என்று என்று கூறி சென்று விட்டார்.
அவருக்கு முதல் திருமணம் தாமதமாகத்தான் நடைபெற்றது. லட்சுமிகரமான அழகான மனைவி அமைந்திருந்தார். அப்போது அவர் கம்பெனிக்கு சைக்கிள் தான் சென்று வந்து கொண்டிருந்தார். காலையில் ஆறு மணிக்கு கம்பெனியில் இருக்க வேண்டும் என்பதால் நாலரை மணிக்கே எழுந்து விடுவார். உடனே குளிர்ந்த நீரில் குளித்து விடுவார். நன்றாக பூஜை செய்வார். பின் தான் காப்பி குடிப்பார். அவர் முதலில் எழுந்துவிட்டால் மனைவியை கையால் தட்டி எழுப்பவோ வாயால் கூப்பிடவோ மாட்டார். கால்தான் வேகமாக பேசும். அதுவும் இல்லாவிட்டால் சொம்பில் நீரை எடுத்து அவருடைய தலையில் கொட்டுவார். காலையில் மனைவியை பெயர் சொல்லி அழைக்காமல் இறைவனை மட்டும்தான் கூப்பிட வேண்டும். அந்த நேரம் கையால் மனைவியை தொடக்கூடாது, காலால் எட்டி உதைக்கலாம் என்பது அவரது எண்ணம். அவரின் மனைவிக்கு நாலாம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தது. ஆறுக்குடையவன் தசையும் நடந்தது. வயது சார்ந்த அறுவை சிகிச்சைக்கு பின் கர்ப்பப்பை கோளாறால் ஒரு ஆண்டுக்குள் இறந்துவிட்டார். இவர் ஏழாம் இடத்தில் உள்ள சுக்கிரன் இவருக்கு யோகத்தை செய்வதாக நம்பிக்கொண்டிருந்தார். காரகோபநாஸ்தி என்றபடி ஏழிலுள்ள சுக்கிரன் தொல்லை தருவார் என்பது அவருக்கு தெரியவில்லை. மேலும் இவர் எந்த உறவை உதாசீனப்படுத்துகிறாரோ அதே உறவால் கடைசி காலத்தில் கண்ணீர் விடுவார் என்று திட்டவட்டமாக கூறப்பட்டுள்ளது. மனைவி இறந்து ஒரு வருடத்துக்குள் இன்னொரு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற முடிவில் இருந்தார். என்னிடம் அதே பேசினார். நான் அவரிடம், நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறீர்கள், ஹோமம் பூஜை செய்பவர்கள்தான் மனைவி இல்லாமல் தலைமையேற்று செய்ய முடியாது, உங்களை போன்றவர்களுக்காக சொல்லப்பட்டதில்லை என்றேன். ஆனால் அவர் ஓராண்டுக்குள் மறுமணம் செய்து கொண்டார். பூஜை புனஸ்கரங்கள் இன்னும் அதிகமானது. முக்கியமாக ஒரு விஷயம், காலால் இந்த மனைவியை உதைக்க மாட்டார். ஆனால் தலையில் தண்ணீர் கொட்டுவது நிற்கவில்லை. அதனால் மனைவி காலையில் முன்பாகவே இருந்து விடுவார். அவருக்கு எவ்வளவு தொல்லைகள் தர முடியுமோ அவ்வளவும் தந்து கொண்டிருந்தார். மனைவியின் சமையலை ஏளனம் செய்து கொண்டே சாப்பிடுவார். அவரின் உறவினர்களை மதிப்பதும் இல்லை, உறவினர்களது இல்லங்களுக்கு அனுப்புவதும் இல்லை. அந்த அம்மையாரின் ஜாதகத்தை பார்க்கவில்லை. ஆனால் இவராகவே என் மனைவிக்கு ஏழு சனி, அதனால்தான் அவள் நல்லவளே இல்லை என்று அடிக்கடி கூறிக்கொண்டே இருப்பார். காலம் ஒரு சுற்று சுற்றியது. ஆறு ஆண்டில் அழகிய ஆண் குழந்தையை பெற்றுக் கொடுத்துவிட்டு அந்த புண்ணியவதி போய் சேர்ந்து விட்டார். கணவர் மாறவில்லை. குழந்தையையும் எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ பேசி தீர்த்தார். ஒரு முறைக்கு இருமுறை வரமாக கிடைத்தும் நல்வாழ்க்கையை தானே கெடுத்து கொண்டார். மனைவி இருவர் இறந்தது விதிவாசத்தால் என்றாலும் இவரது பேச்சும் ஏச்சும் மனைவி இருவரும் வாழ்ந்தவரை அவர்களது வாழ்க்கையை நரகமாக்கியது. எவ்வளவு காலம் வாழ்கிறோம் என்பதை விட எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்பதை மறந்தார். தன் மனைவியை மனைவியாக அல்ல, ஒரு உயிருள்ள உருவமாக பார்க்கக்கூட தவறிவிட்டார். அதனால் அவர் மேல் வைத்திருந்த மதிப்பு நமக்குள் குறைந்துவிட்டது. சிறிது கால இடைவெளியில் ஒரு திருமண விழாவில் எதிர்பாராமல் அவரை சந்தித்தேன். அவருக்கு ஏழாம் இடத்தில் உள்ள சுக்கிரன் தனது வேலையை தொடங்கியிருந்தது. வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டார் என்று அப்போதுதான் நமக்கு புரிந்தது. குள்ளமான உருவம், சற்று கூடுதலான கருப்பு, அதட்டலான பேச்சு, அதிகாரத்தோரணை, மற்றவர்களின் மூலமாக உருட்டல் மிரட்டல், அதோடு திருமணமான உடனேயே வீட்டிலிருந்த நாலந்து சொம்புகளை நசுக்கிவிட்டார் என்று கேள்விப்பட்டேன். நர்சிங்கையிடம் இவருடைய தலை என்பதுதான் அதிக வேடிக்கை. ஆம், இவர் மனைவியை எதிர்த்து பேசவே அச்சப்பட்டார். நம்பினால் நம்புங்கள், மனைவியின் சேலை துணிமணியை கூட இவரே துவைத்தார். இப்போது வயது கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்றுக்கும் மேல் அவருக்கு இருக்கும். அவரை மறுபடி சமீபத்தில் ஒரு ஆலயத்தில் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. மிக தளர்ந்து சோர்ந்து காணப்பட்டார். கண்களில் பழைய பிரகாசம் இல்லை. ராமநாம உபதேசம் செய்யும்படி கேட்டார். சுவாமி, என் நிலை எப்படியோ மாறிவிட்டது. மூன்றாவது மனைவிக்கு பிறந்த பிள்ளைகள் என்னிடம் பேசுவதில்லை. மனைவியோ என்னை பூஜை செய்ய விடுவதில்லை. காலையில் எழுந்ததும் இரண்டு முறை காப்பி குடிப்பேன். ஆனால் அவள் ஏனோ காப்பியே தருவதில்லை. தந்தாலும் சூடோ சுவையோ இருப்பதில்லை. முதல் மனைவி கொடுத்த சூடான காப்பி வயதான இந்த காலத்தில் நினைவுக்கு வருகின்றன. நான் புளியோதரையை விரும்பி உண்பேன். இவள் என் வயதை காரணம் காட்டி புளியோதரை செய்வதே இல்லை. இரண்டாவது மனைவி பிரயத்தமாக புளிக்காய்ச்சல் தயாரித்து புளியோதரை செய்து என்னை உபசரித்தது எல்லாம் ஞாபகத்துக்கு வருகிறது. என் வாழ்க்கை திரும்பி கடந்து வந்த பாதைக்கு செல்லாதா என ஏங்குகிறேன். முதல் மனைவி மற்றும் இரண்டாவது மனைவியோடு வாழ்ந்த வாழ்க்கையே உண்மையானது என நம்புகிறேன். உடல் தளர்ந்த நிலையில் வாய் ருசிக்கு கூட உண்ண முடியவில்லையே, நினைத்த நேரத்தில் நிம்மதியாக தூங்கவும் முடியவில்லையே என வருந்தினார். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, வாழும் வரை சந்தோஷமாக வாழ வேண்டும். சுக்கிரன் எப்போது சுகத்தை தருவான் என நம்ப வேண்டாம். ஜாதகம் என்பது ஆழ்கடல். அதில் அதிர்ஷ்டமுள்ளோருக்கு முத்து கிடைக்கும், மற்றவர்களுக்கு சிப்பி மட்டுமே கிடைக்கும். அதனால் வாழும் வரை சந்தோஷமாக வாழ்ந்து வாழ்க்கையை அனுபவிங்கள். அதே போல அருகம்புல்லின் அதிசய மகிமை இதுதான். இத்தகு கணபதியை முறையாக தொழுவதற்கு உகந்த பத்திரம் அருகு ஆகும். அத்தகு அருகு பத்திரத்தால் விநாயகப் பெருமானை வணங்கினால் சகல வறுமையும் வீட்டை விட்டு ஒழியும். அருகம்புல்லின் மகிமை தெரியாமல் குபேரன் பட்ட பாடு இருக்கிறதே, அதை பற்றி காண்போம். விநாயகப் பெருமானை மகாமுனிவர் கவுண்டன்யர், இவருடைய மனைவி ஆசிரியை. ஆசிரியர் தன் கணவனை பார்த்து, ஓர் அருகு தந்த திரிசிரனுக்கும் விரோசனைக்கும் மலையளவு செல்வத்தை விநாயகர் வழங்கினாரே, நம் மலை போல குவித்து அருகினால் பிள்ளையாரை வழிபடுகிறோமே, நமது வறுமை தீரவில்லையே, இதற்கு என்ன காரணம் என்று முனிவர் அருகின் பெருமையை ஆசிரியையும் ஏனோரும் வானோரும் உணர்ந்து உய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டார். அன்புடன் உள்ளமுருகி ஆனைமுகப் பெருமானுக்கு அர்ச்சனை புரிந்து ஓர் அருகை எடுத்து மனைவியிடம் தந்தார். நீ சென்று எல்லா செல்வங்களையும் படைத்த இந்திரனிடம் இந்த அருகுக்கு நிறையான செல்வத்தை பெற்று வா என்றார். ஆசிரியை அந்த வருகையை எடுத்துக்கொண்டு தேவலோகம் போய் அமரர் கோமானனை கண்டாள். இந்திரன் அந்த அம்மையாரை வரவேற்று வழிபாடு செய்தான். ஆசிரியை, தேவர்கோவே என் கணவனார் இந்த அருகின் நிறைக்கு ஏற்ப நிறைவுள்ள பொன்னை உன்னை வேண்டி பெற்று வருமாறு என்னை அனுப்பினார் என்றாள். இந்திரன் அவரை இறைஞ்சி, இது குபேரனால் தான் ஆகும், அங்கு போய் பெறுவீராக என்று கூறி தூதருடன் அனுப்பினான். இந்திர தூதர்கள் குபேரிடம் சென்று, ஐயனே, அம்மையாருடைய கரத்தில் உள்ள அருகை நிறுத்து அதன் நிறைக்கு பொன் தருமாறு அமரேசன் என்னை அனுப்பினான் என்றார்கள். குபேரன் அருகை கண்டு அலட்சியமாக, இந்த அருகின் நிறைக்கு ஏற்ற பொன்னை பெறுவதாக இவரை இந்திரன் என்னிடம் அனுப்பினார், மிகவும் நன்று என்று புன்னகை புரிந்தான். துலோக்கோலை எடுத்தான். அருகை ஒரு தட்டில் வைத்தான். நிறை சரியாகவில்லை. நவரத்தனங்கள், பட்டாடைகள், வெள்ளி முதலிய எல்லாவற்றையும் வைத்தான். அருகின் தட்டு மேலே எழவில்லை. குபேரன் அருகின் பெருமையை உணர்ந்தான். இந்த ஒரு அருகுக்கு என நவநிதிகளும் ஈடாக மாட்டா என என் குடும்பத்துடன் துளையில் ஏறுவேன் என்று விநாயகரை தியானித்து தன் குடும்பத்துடன் துளையில் ஏறினான். அப்போதும் சரியாகவில்லை. இந்திரன் வருகை. இந்திரன் அப்போது அங்கு வந்தான். குபேரன், இந்திர பகவானே, நான் உமக்கு என்ன தீங்கு செய்தேன்? இந்த ஒரு புல்லுக்கு ஏன் நிதியமும் நானும் நிகராகவில்லை என்று எல்லோருமே இகழுமாறு செய்தீரே என்றான். இந்திரனும் துளையில் ஏறினான். ஏனைய தேவர்கள் யாவரும் துளையில் ஏறினார்கள். அருகின் தட்டு உயரவில்லை. எல்லோரும் நாணினார்கள். தங்கள் அரிய செல்வங்கள் யாவும் விநாயகருக்கு அர்ச்சனை புரிந்த ஒரு அருகம்புல்லுக்கு நிகராகவில்லையே என்று அகந்தை அடங்கினார்கள்.
சிவபெருமான் காட்சி. அங்கே சிவபெருமான் இடபத்தின் மீது வந்து காட்சியளித்தார். இந்திராதி இமையர்களே, அருகின் அருகில் ஒன்றும் இணையாகாது. எல்லோரும் தட்டை விட்டு உங்கள் செல்வ செருக்கை விட்டுவிட்டு இறங்குங்கள். கவுண்டின்ய முனிவரிடம் போவோம் என்றார். சிவபெருமானுடன் இந்திரன், குபேரன், மற்ற தேவர்கள் எல்லோரும் கவுண்டின்ய முனிவரிடம் வந்தார்கள். முனிவர் பயபக்தியுடன் சிவமூர்த்தியை பணித்தார். அரணார், அருந்தவ முனிவா, உனக்கும் உன் வழிபாட்டின் அருகுக்கும் மூவுலகமும் நிகராக மாட்டா. உனக்கு சகல செல்வங்களையும் வழங்கினோம். உனக்கு நிகர் நீதான். உனது விநாயக பூஜை சமணமில்லாதது. உன் புகழ் வாழ்க என்று திருவருள் புரிந்து மறைந்தருளினார். அமரர்கள் அவரை அஞ்சலி செய்தார்கள். காமதேனுவும் கற்பகமும் கவுண்டின்ய முனிவரிடம் குறிப்பறிந்து சகல செல்வங்களையும் வழங்கி கொண்டிருந்தன. ஆசிரியை கணவரை தொழுது, என் உயிர் துணைவரே, இன்று நான் கணேசருடைய பெருமையையும் அருகின் அருமையையும் நன்கு உணர்ந்தேன் என்று கூறி தொழுதாள். அருகின் பெருமையை அனைவரும் அறிந்து அருகினால் கணேசரை வழிபட்டு எல்லா நலன்களையும் பெற்றார்கள். ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கடகராசி. கடகராசி அன்பர்கள் நடுத்தரமான உயரம் அல்லது அதற்கு சற்று குறைவான உருவம் கொண்டவர்கள். குழந்தை பருவத்தில் மெலிந்தும் வளர வளர பலமான உடல் தேகம் உடையவர்களாக இருப்பார்கள். உறுதியான மனம் கொண்டவர்கள். சுருண்ட கேசமும் கவர்ச்சியான கண்களும் அடர்ந்த புருவமும் உறுதியான பற்களும் சற்று தட்டையும் அல்லாத கூர்மையும் அல்லாத மூக்கும் உடையவர்கள். உறுதியான மார்பும் நீளமான விரல்களும் கொண்டவர்கள். பெண்களுக்கு லேசான சுருண்ட அழகான தேகமும் முத்து போன்ற பற்களும் கண்களில் கவர்ச்சியும் நீளமான விரல்களும் நீண்ட கால்களும் உடையவர்கள். இவர்கள் வளமான கற்பனைத்திறன் உடையவர்கள். துணிச்சலாக செயல்படுவார்கள். சுயநலத்தோடு சுகபாவங்களை அடைவார்கள். மாறும் தன்மையும் மாற்றி பேசும் இயல்பும் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப வாதிடுவார்கள். எதிலும் பின்வாங்க மாட்டார்கள். இவர்கள் உழைப்பின் மூலம் படிப்படியாக முன்னேற்றமடைவார்கள். இவர்கள் மற்றவர் நலனில் அக்கறை செலுத்துவார்கள். விருப்பமான உணவு வகையை உண்பார்கள். இவர்கள் சாமர்த்தியமாக பேசுவார்கள். பண விஷயங்களில் சுயநலமாக செயல்படுவார்கள். தன்னைத்தானே புகழ்ந்து பேசிக்கொள்வார்கள். தனக்கு நிகர் யாரும் இல்லை என்ற கர்வத்துடன் இருப்பார்கள். இதனால் சில சமயம் இவர்கள் பெரியவர்களிடம் பணிவில்லாமல் இருப்பார்கள். அதே சமயம் இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பது நிதர்சனம். ஒரு சிறிய தவறு நமது வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். அதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த நிகழ்வு. வாழ்க்கை என்பது ஒரு சுற்றுப்பாதை. கடந்த கால ஜோதிட அனுபவங்களின் அற்புத நிகழ்வு தான் இது. இளமனைவியிடம் அடங்கிய திமிர். என் நண்பர் இவ்வாறு கூறினார். இந்த நிகழ்வு நடந்தபோது இருபத்தொன்று வயது இருக்கும் என்று நினைக்கிறேன். எனக்கு மிக வேண்டிய அதிக காலம் பழகிய அந்த நபர் என்னை தேடி வந்தார். நெடிய உருவம், சிவந்த தேகம், பிரகாசமான கண்கள், சுறுசுறுப்பான தோற்றம், தனியார் நிறுவனத்தில் நல்ல பொறுப்பில் லட்சக்கணக்கில் சம்பாதித்தார். என்னை விட பதினஞ்சு வயது மூத்தவர். அந்தணர் குடும்பம், அருமையான பேச்சாளர். அவரது ஜாதகத்தை என்னிடம் காட்டி பட்டசுவாமி என தமாஷாக அழைத்து பின் மிக சீரியஸாக முகத்தை வைத்துக்கொண்டு எனக்கு மூன்று தாரம் என ஜாதகத்தில் உள்ளது உண்மையா என்று கேட்டார். ஜாதகத்தை பார்த்து மூன்று தாரம் என்பது உண்மைதான் என்றேன். உடனே மின்னல் போல் அவர் முகத்தில் பிரகாசம், சந்தோஷம், ஒரு துள்ளல். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன மாமா, அதாவது மாமா என்றுதான் அவரை அழைப்பேன். முதல் இரண்டு மனைவியும் இறந்து விடுவார்கள் என்று உங்களுக்கு அதிர்ச்சியாக இல்லையா என்றேன். அவர் பதற்றப்படவில்லை. சுவாமி, சொல்வது நடக்க வேண்டும், உங்கள் வாக்கு பலிக்க வேண்டும், அவ்வளவே என்று என்று கூறி சென்று விட்டார்.
அவருக்கு முதல் திருமணம் தாமதமாகத்தான் நடைபெற்றது. லட்சுமிகரமான அழகான மனைவி அமைந்திருந்தார். அப்போது அவர் கம்பெனிக்கு சைக்கிள் தான் சென்று வந்து கொண்டிருந்தார். காலையில் ஆறு மணிக்கு கம்பெனியில் இருக்க வேண்டும் என்பதால் நாலரை மணிக்கே எழுந்து விடுவார். உடனே குளிர்ந்த நீரில் குளித்து விடுவார். நன்றாக பூஜை செய்வார். பின் தான் காப்பி குடிப்பார். அவர் முதலில் எழுந்துவிட்டால் மனைவியை கையால் தட்டி எழுப்பவோ வாயால் கூப்பிடவோ மாட்டார். கால்தான் வேகமாக பேசும். அதுவும் இல்லாவிட்டால் சொம்பில் நீரை எடுத்து அவருடைய தலையில் கொட்டுவார். காலையில் மனைவியை பெயர் சொல்லி அழைக்காமல் இறைவனை மட்டும்தான் கூப்பிட வேண்டும். அந்த நேரம் கையால் மனைவியை தொடக்கூடாது, காலால் எட்டி உதைக்கலாம் என்பது அவரது எண்ணம். அவரின் மனைவிக்கு நாலாம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தது. ஆறுக்குடையவன் தசையும் நடந்தது. வயது சார்ந்த அறுவை சிகிச்சைக்கு பின் கர்ப்பப்பை கோளாறால் ஒரு ஆண்டுக்குள் இறந்துவிட்டார். இவர் ஏழாம் இடத்தில் உள்ள சுக்கிரன் இவருக்கு யோகத்தை செய்வதாக நம்பிக்கொண்டிருந்தார். காரகோபநாஸ்தி என்றபடி ஏழிலுள்ள சுக்கிரன் தொல்லை தருவார் என்பது அவருக்கு தெரியவில்லை. மேலும் இவர் எந்த உறவை உதாசீனப்படுத்துகிறாரோ அதே உறவால் கடைசி காலத்தில் கண்ணீர் விடுவார் என்று திட்டவட்டமாக கூறப்பட்டுள்ளது. மனைவி இறந்து ஒரு வருடத்துக்குள் இன்னொரு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற முடிவில் இருந்தார். என்னிடம் அதே பேசினார். நான் அவரிடம், நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறீர்கள், ஹோமம் பூஜை செய்பவர்கள்தான் மனைவி இல்லாமல் தலைமையேற்று செய்ய முடியாது, உங்களை போன்றவர்களுக்காக சொல்லப்பட்டதில்லை என்றேன். ஆனால் அவர் ஓராண்டுக்குள் மறுமணம் செய்து கொண்டார். பூஜை புனஸ்கரங்கள் இன்னும் அதிகமானது. முக்கியமாக ஒரு விஷயம், காலால் இந்த மனைவியை உதைக்க மாட்டார். ஆனால் தலையில் தண்ணீர் கொட்டுவது நிற்கவில்லை. அதனால் மனைவி காலையில் முன்பாகவே இருந்து விடுவார். அவருக்கு எவ்வளவு தொல்லைகள் தர முடியுமோ அவ்வளவும் தந்து கொண்டிருந்தார். மனைவியின் சமையலை ஏளனம் செய்து கொண்டே சாப்பிடுவார். அவரின் உறவினர்களை மதிப்பதும் இல்லை, உறவினர்களது இல்லங்களுக்கு அனுப்புவதும் இல்லை. அந்த அம்மையாரின் ஜாதகத்தை பார்க்கவில்லை. ஆனால் இவராகவே என் மனைவிக்கு ஏழு சனி, அதனால்தான் அவள் நல்லவளே இல்லை என்று அடிக்கடி கூறிக்கொண்டே இருப்பார். காலம் ஒரு சுற்று சுற்றியது. ஆறு ஆண்டில் அழகிய ஆண் குழந்தையை பெற்றுக் கொடுத்துவிட்டு அந்த புண்ணியவதி போய் சேர்ந்து விட்டார். கணவர் மாறவில்லை. குழந்தையையும் எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ பேசி தீர்த்தார். ஒரு முறைக்கு இருமுறை வரமாக கிடைத்தும் நல்வாழ்க்கையை தானே கெடுத்து கொண்டார். மனைவி இருவர் இறந்தது விதிவாசத்தால் என்றாலும் இவரது பேச்சும் ஏச்சும் மனைவி இருவரும் வாழ்ந்தவரை அவர்களது வாழ்க்கையை நரகமாக்கியது. எவ்வளவு காலம் வாழ்கிறோம் என்பதை விட எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்பதை மறந்தார். தன் மனைவியை மனைவியாக அல்ல, ஒரு உயிருள்ள உருவமாக பார்க்கக்கூட தவறிவிட்டார். அதனால் அவர் மேல் வைத்திருந்த மதிப்பு நமக்குள் குறைந்துவிட்டது. சிறிது கால இடைவெளியில் ஒரு திருமண விழாவில் எதிர்பாராமல் அவரை சந்தித்தேன். அவருக்கு ஏழாம் இடத்தில் உள்ள சுக்கிரன் தனது வேலையை தொடங்கியிருந்தது. வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டார் என்று அப்போதுதான் நமக்கு புரிந்தது. குள்ளமான உருவம், சற்று கூடுதலான கருப்பு, அதட்டலான பேச்சு, அதிகாரத்தோரணை, மற்றவர்களின் மூலமாக உருட்டல் மிரட்டல், அதோடு திருமணமான உடனேயே வீட்டிலிருந்த நாலந்து சொம்புகளை நசுக்கிவிட்டார் என்று கேள்விப்பட்டேன். நர்சிங்கையிடம் இவருடைய தலை என்பதுதான் அதிக வேடிக்கை. ஆம், இவர் மனைவியை எதிர்த்து பேசவே அச்சப்பட்டார். நம்பினால் நம்புங்கள், மனைவியின் சேலை துணிமணியை கூட இவரே துவைத்தார். இப்போது வயது கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்றுக்கும் மேல் அவருக்கு இருக்கும். அவரை மறுபடி சமீபத்தில் ஒரு ஆலயத்தில் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. மிக தளர்ந்து சோர்ந்து காணப்பட்டார். கண்களில் பழைய பிரகாசம் இல்லை. ராமநாம உபதேசம் செய்யும்படி கேட்டார். சுவாமி, என் நிலை எப்படியோ மாறிவிட்டது. மூன்றாவது மனைவிக்கு பிறந்த பிள்ளைகள் என்னிடம் பேசுவதில்லை. மனைவியோ என்னை பூஜை செய்ய விடுவதில்லை. காலையில் எழுந்ததும் இரண்டு முறை காப்பி குடிப்பேன். ஆனால் அவள் ஏனோ காப்பியே தருவதில்லை. தந்தாலும் சூடோ சுவையோ இருப்பதில்லை. முதல் மனைவி கொடுத்த சூடான காப்பி வயதான இந்த காலத்தில் நினைவுக்கு வருகின்றன. நான் புளியோதரையை விரும்பி உண்பேன். இவள் என் வயதை காரணம் காட்டி புளியோதரை செய்வதே இல்லை. இரண்டாவது மனைவி பிரயத்தமாக புளிக்காய்ச்சல் தயாரித்து புளியோதரை செய்து என்னை உபசரித்தது எல்லாம் ஞாபகத்துக்கு வருகிறது. என் வாழ்க்கை திரும்பி கடந்து வந்த பாதைக்கு செல்லாதா என ஏங்குகிறேன். முதல் மனைவி மற்றும் இரண்டாவது மனைவியோடு வாழ்ந்த வாழ்க்கையே உண்மையானது என நம்புகிறேன். உடல் தளர்ந்த நிலையில் வாய் ருசிக்கு கூட உண்ண முடியவில்லையே, நினைத்த நேரத்தில் நிம்மதியாக தூங்கவும் முடியவில்லையே என வருந்தினார். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, வாழும் வரை சந்தோஷமாக வாழ வேண்டும். சுக்கிரன் எப்போது சுகத்தை தருவான் என நம்ப வேண்டாம். ஜாதகம் என்பது ஆழ்கடல். அதில் அதிர்ஷ்டமுள்ளோருக்கு முத்து கிடைக்கும், மற்றவர்களுக்கு சிப்பி மட்டுமே கிடைக்கும். அதனால் வாழும் வரை சந்தோஷமாக வாழ்ந்து வாழ்க்கையை அனுபவிங்கள். அதே போல அருகம்புல்லின் அதிசய மகிமை இதுதான். இத்தகு கணபதியை முறையாக தொழுவதற்கு உகந்த பத்திரம் அருகு ஆகும். அத்தகு அருகு பத்திரத்தால் விநாயகப் பெருமானை வணங்கினால் சகல வறுமையும் வீட்டை விட்டு ஒழியும். அருகம்புல்லின் மகிமை தெரியாமல் குபேரன் பட்ட பாடு இருக்கிறதே, அதை பற்றி காண்போம். விநாயகப் பெருமானை மகாமுனிவர் கவுண்டன்யர், இவருடைய மனைவி ஆசிரியை. ஆசிரியர் தன் கணவனை பார்த்து, ஓர் அருகு தந்த திரிசிரனுக்கும் விரோசனைக்கும் மலையளவு செல்வத்தை விநாயகர் வழங்கினாரே, நம் மலை போல குவித்து அருகினால் பிள்ளையாரை வழிபடுகிறோமே, நமது வறுமை தீரவில்லையே, இதற்கு என்ன காரணம் என்று முனிவர் அருகின் பெருமையை ஆசிரியையும் ஏனோரும் வானோரும் உணர்ந்து உய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டார். அன்புடன் உள்ளமுருகி ஆனைமுகப் பெருமானுக்கு அர்ச்சனை புரிந்து ஓர் அருகை எடுத்து மனைவியிடம் தந்தார். நீ சென்று எல்லா செல்வங்களையும் படைத்த இந்திரனிடம் இந்த அருகுக்கு நிறையான செல்வத்தை பெற்று வா என்றார். ஆசிரியை அந்த வருகையை எடுத்துக்கொண்டு தேவலோகம் போய் அமரர் கோமானனை கண்டாள். இந்திரன் அந்த அம்மையாரை வரவேற்று வழிபாடு செய்தான். ஆசிரியை, தேவர்கோவே என் கணவனார் இந்த அருகின் நிறைக்கு ஏற்ப நிறைவுள்ள பொன்னை உன்னை வேண்டி பெற்று வருமாறு என்னை அனுப்பினார் என்றாள். இந்திரன் அவரை இறைஞ்சி, இது குபேரனால் தான் ஆகும், அங்கு போய் பெறுவீராக என்று கூறி தூதருடன் அனுப்பினான். இந்திர தூதர்கள் குபேரிடம் சென்று, ஐயனே, அம்மையாருடைய கரத்தில் உள்ள அருகை நிறுத்து அதன் நிறைக்கு பொன் தருமாறு அமரேசன் என்னை அனுப்பினான் என்றார்கள். குபேரன் அருகை கண்டு அலட்சியமாக, இந்த அருகின் நிறைக்கு ஏற்ற பொன்னை பெறுவதாக இவரை இந்திரன் என்னிடம் அனுப்பினார், மிகவும் நன்று என்று புன்னகை புரிந்தான். துலோக்கோலை எடுத்தான். அருகை ஒரு தட்டில் வைத்தான். நிறை சரியாகவில்லை. நவரத்தனங்கள், பட்டாடைகள், வெள்ளி முதலிய எல்லாவற்றையும் வைத்தான். அருகின் தட்டு மேலே எழவில்லை. குபேரன் அருகின் பெருமையை உணர்ந்தான். இந்த ஒரு அருகுக்கு என நவநிதிகளும் ஈடாக மாட்டா என என் குடும்பத்துடன் துளையில் ஏறுவேன் என்று விநாயகரை தியானித்து தன் குடும்பத்துடன் துளையில் ஏறினான். அப்போதும் சரியாகவில்லை. இந்திரன் வருகை.
இந்திரன் அப்போது அங்கு வந்தான். குபேரன், இந்திர பகவானே, நான் உமக்கு என்ன தீங்கு செய்தேன்? இந்த ஒரு புல்லுக்கு ஏன் நிதியமும் நானும் நிகராகவில்லை என்று எல்லோருமே இகழுமாறு செய்தீரே என்றான். இந்திரனும் துளையில் ஏறினான். ஏனைய தேவர்கள் யாவரும் துளையில் ஏறினார்கள். அருகின் தட்டு உயரவில்லை. எல்லோரும் நாணினார்கள். தங்கள் அரிய செல்வங்கள் யாவும் விநாயகருக்கு அர்ச்சனை புரிந்த ஒரு அருகம்புல்லுக்கு நிகராகவில்லையே என்று அகந்தை அடங்கினார்கள். சிவபெருமான் காட்சி. அங்கே சிவபெருமான் இடபத்தின் மீது வந்து காட்சியளித்தார். இந்திராதி இமையர்களே, அருகின் அருகில் ஒன்றும் இணையாகாது. எல்லோரும் தட்டை விட்டு உங்கள் செல்வ செருக்கை விட்டுவிட்டு இறங்குங்கள். கவுண்டின்ய முனிவரிடம் போவோம் என்றார். சிவபெருமானுடன் இந்திரன், குபேரன், மற்ற தேவர்கள் எல்லோரும் கவுண்டின்ய முனிவரிடம் வந்தார்கள். முனிவர் பயபக்தியுடன் சிவமூர்த்தியை பணித்தார். அரணார், அருந்தவ முனிவா, உனக்கும் உன் வழிபாட்டின் அருகுக்கும் மூவுலகமும் நிகராக மாட்டா. உனக்கு சகல செல்வங்களையும் வழங்கினோம். உனக்கு நிகர் நீதான். உனது விநாயக பூஜை சமணமில்லாதது. உன் புகழ் வாழ்க என்று திருவருள் புரிந்து மறைந்தருளினார். அமரர்கள் அவரை அஞ்சலி செய்தார்கள். காமதேனுவும் கற்பகமும் கவுண்டின்ய முனிவரிடம் குறிப்பறிந்து சகல செல்வங்களையும் வழங்கி கொண்டிருந்தன. ஆசிரியை கணவரை தொழுது, என் உயிர் துணைவரே, இன்று நான் கணேசருடைய பெருமையையும் அருகின் அருமையையும் நன்கு உணர்ந்தேன் என்று கூறி தொழுதாள். அருகின் பெருமையை அனைவரும் அறிந்து அருகினால் கணேசரை வழிபட்டு எல்லா நலன்களையும் பெற்றார்கள்.